Welcome to Mallika Badrinath வீட்டு சமையல். தீபாவளிக்காக கேழ்வரகு தட்டை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. கேழ்வரகு தட்டை செய்ய தேவையான பொருட்கள்: கேழ்வரகு மாவு 1 கப், கழுவி உலர்த்திய பச்சரிசி மாவு 1 கப், பொட்டுக்கடலை மாவு 1/4 கப், 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஊற வைத்தது, நெய் 1 டேபிள் ஸ்பூன் கோபுரமாக அளந்தது, மிக பொடியாக அரிந்த முந்திரி பருப்பு, உரித்த வெள்ளரி விதை விரும்பும் அளவு, உப்பு தேவைப்படும் அளவு, கரகரப்பாக பொடித்த மிளகு சீரகம் 1/2 டீஸ்பூன். இந்த மாதிரி அகலமான கிண்ணத்தில் கேழ்வரகு மாவு சேர்த்துக்கிட்டேன். இதோட அரிசி மாவு 2 சம அளவு. விருப்பப்பட்டால் நீங்கள் கேழ்வரகு மாவுக்கு பதிலாக கம்பு மாவு இருந்தால் யூஸ் பண்ணலாம். இதோட பொட்டுக்கடலை மாவு, இதுக்கு தகுந்த அளவு உப்பு. முதல்ல இது எல்லாத்தையும் உப்பு சேர்த்து கலக்கிற மாதிரி கை விரல்களால் பெசரணும். இப்போ நான் இதில் வச்சுருக்கிறது முளைக்கட்டின கேழ்வரகு மாவு இருந்தது, அதை யூஸ் பண்ணியிருக்கேங்க. அது இன்னும் கொஞ்சம் நல்ல மணமாக இருக்கும். நீங்கள் ப்ளைன் கேழ்வரகு மாவு இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். அது நல்லா கலந்து விட்ட பிறகு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சேர்த்த பிறகு நல்லா விரல் நுனிகளால் பெசரி விடணும். நெய் அதோட ரொம்ப ஈவனாக மிக்ஸ் ஆகணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். நெய் சேர்த்து இந்த மாதிரி பெசறிய பிறகு நெய் போதுமானு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னா, இதை வந்து கையில் எடுத்து இப்படி ஒரு பிடி மாதிரி பிடிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பிடி நிற்கிது இல்லையா, இப்படி இருந்தால் நெய் போதுமானதுன்னு அர்த்தம். ஊற வச்ச கடலைப்பருப்புலேருந்து தண்ணியை வடிச்சிட்டு அதை சேர்த்துக்கணுங்க. உரித்த வெள்ளரி விதை, இது ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா போடலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு, இதுவும் நம்ம விருப்பப்பட்டால் போடலாம். மிளகு சீரகம் கரகரப்பாக பொடிச்சது, இதை சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் கருவேப்பிலை போடலாம், இல்லை இது தேவையான அளவு போட்டுட்டு இதை கலந்த பிறகு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். இந்த அளவு மாவை வந்து நான் இப்போ ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். முதல் பகுதியில் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா கலந்தால் கடைசியில் நம்ம பொரிக்கிற நேரத்துக்குள்ளார ரொம்ப செவந்துடும். இப்போ இதில் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பதமாக மாவை பிசைஞ்சிக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தளர இருக்கக்கூடாது. இப்படி பாருங்கள், உருட்டை வரணும் கரெக்டாக. ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. கையை அதில் நனைச்சிக்கோங்க. இந்த மாதிரி உருட்டினதை இந்த ஈரத்துணியை இங்கே பரப்பி வச்சுருக்கேன். ஒரு இது மேலே, அந்த ஈரத்துணி மேலே இப்படி தட்டணும்.
எவ்வளோ மெலிசாக முடியுமோ அவ்வளோ மெலிசாக தட்டலாம். கொஞ்சம் திக்காக தட்டினீங்கன்னா பொரிக்கிறப்ப பூரி மாதிரி பொங்கிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் மெல்லிசாக தட்டுங்க. இந்த மாதிரி ஈர துணி மேலே தட்டிய பிறகு இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லேசாக அங்கங்கே இப்படி ப்ரிக் பண்ணுங்கள். இப்படி செஞ்சால் எண்ணெயில் போடுறப்ப பூரி மாதிரி உப்பாமல் இருக்கும். இப்போ இந்த ஈர துணியிலேருந்து எப்படி எடுக்கணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்படி கொஞ்சம் கையில் தூக்கிக்கோங்க. கையில் இப்படி வச்சுட்டு இப்படி இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்த பிறகு இப்போ சூடான எண்ணெயில் போடணும். எண்ணெயில் போடுறப்போ ஒரு ஓரமாக போடுங்க. எண்ணெயில் கொள்கிற வரைக்கும் போடணும். உடனே கரண்டி போடாமல் கொஞ்சம் நேரம் கழித்து மேலெழும்பி வந்ததுக்கப்புறம் திருப்பி போடலாம். மேலெழும்பி வந்த பிறகு ஒவ்வொன்றா கவனமாக திருப்பி போடலாம். எண்ணெயில் கொள்கிற அளவுக்கு மட்டும் போடுங்க, அதிகம் போடாதீங்க. கேழ்வரகு மாவுல பண்ணுறப்ப நம்மளுக்கு அது கோல்டன் ப்ரௌன் வந்ததான்னு தெரியாது இல்லைங்களா? முதல்ல வந்து எண்ணெயில் சலசலப்பை நல்லா குறையணுங்க. அதுக்கப்புறம் இதில் போட்டிருக்கிற பருப்பு பாருங்கள், அது நிறம் மாறி இருக்கான்னு பாருங்கள். பாருங்கள், இது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனில் இருக்கு இல்லையா? அப்போ வந்து நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். பார்த்து எடுத்துடலாம். ஒரு தட்டில் இந்த மாதிரி கிச்சன் பேப்பர் டவல் போட்டிருக்கேங்க, அது மேலே எடுத்து வச்சுட்டேன். நல்லா எண்ணெயெல்லாம் அதில் அப்சார்ப் ஆன பிறகு நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு டப்பாவில் எடுத்து வைக்கலாம்.
மிக சுவையான கேழ்வரகு தட்டை ரெடி.